கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையுமே இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் தூத்துக்குடியை சார்ந்த சகோதரர் ரூபன் அவங்களுக்காக, அவங்களுடைய குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். விசேஷமாய் ஒரு மூணு காரியத்தை அவங்க கேட்டிருக்கிறாங்க. ஒன்று, குடும்பத்தில் அடிக்கடி வருகிற சண்டை அது மாறணும். தொழிலில் ஒரு விருத்தியை கர்த்தர் கொடுக்கணும். குடும்பம் ரட்சிக்கப்படணும். இந்த மூணு காரியத்திற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். பிரியமானவர்களே, உங்கள் குடும்பத்திலையும் சமாதானத்தை கட்டளையிடுவா, தொழிலை ஆசீர்வதிப்பா, குடும்பத்தை ரட்சிப்பா. என்னோடு கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனை, தூத்துக்குடியை சார்ந்த அன்பு சகோதரர் ரூபன் அவர்களுக்காக மிகுந்த கரிசனையோடு கூட நான் ஜெபிக்கிறேன். நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, ஒரு சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுவீராக. தெய்வீக கிருபை உண்டாகட்டும். சண்டை சச்சரவு, குடும்பத்தில் காணப்படுகிற சண்டை பிரச்சனைகள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். சமாதானம் உண்டாகட்டும். தொழிலில் ஒரு விருத்தி உண்டாகட்டும். அப்போஸ்தலர் பதினாறு முப்பத்தி ஒன்றின்படி குடும்பங்கள் ரட்சிக்கப்படட்டும். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, உனக்கு இருக்கிற இந்த பலன் உனக்கு போதும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, சில காரியங்கள் நமக்கு போதும், சில காரியங்கள் போதாது. நமக்கு இருக்கிற இந்த பலன் போதும், ஆனால் பரிசுத்தம் போதாது. நமக்கு இருக்கிற இந்த பலன் போதும், நம்முடைய நீதி இன்னும் போதாது. நிறைய காரியங்கள் போதாது, ஆனால் நிறைய காரியங்கள் போதும். ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு இருக்கிற இந்த பலன் போதும். ஏன் இந்த பலன் போதும் அப்படின்னு சொல்றாருன்னா, ஆண்டவருடைய பலன் உங்களில் விளங்கும்படிக்கு கர்த்தர் சொல்ற, உனக்கு இருக்கிற இந்த பலன் போதும், மீதி நான் உன்னை பலப்படுத்துவேன், மீதி நான் உன்னை பலப்படுத்துவேன்.
நியாயாதிபதியின் புத்தகம் ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூணு வசனத்தை வாசித்து பாருங்க. பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். உனக்கு இருக்கிற இந்த பலன் போதும். ஒரு பெரிய மீதியானவருடைய சேனை, ஒரு பெரிய மீதியானவருடைய படை, அந்த மீதியானவருடைய படையை குறித்து கிதியோன் சொல்லும் பொழுது சொல்லுகிறான், கடற்கரை மணலத்தனையாய் குவிந்திருக்கிறார்கள், பரவி இருக்கிறார்கள். அவன் போய் பார்க்குறான், அவங்க அப்படியே படுத்திருக்கிறாங்க, கடற்கரை மணலத்தனையாக இருக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் இடம் இல்லாதபடிக்கு அப்படி படுத்திருக்கிறாங்க. நான் ஒரு மனிதன், இவங்களை எப்படி மேற்கொள்ள முடியும்? உனக்கு இருக்கிற இந்த பலன் போதும், உன்னை அனுப்பிக்கிறது நான் அல்லவா? நம்ம நினைப்போம்ல, இந்த காரியத்தை செய்யறதுக்கு இந்த பலன் எப்படி எனக்கு காணும்? நீங்கள் செய்யறதுக்கு உங்களுக்கு அந்த பலன் இல்லை, ஆனால் ஆண்டவருடைய பலன் பாருங்க. மூவாயிரம் பேர் கிதியோனோடு எழும்புறாங்க. ஆனால் கர்த்தர் மூவாயிரம் பேர் யுத்தம் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க, கர்த்தரால் இது நடக்கலை, மூவாயிரம் பேரால் தான் நடந்துச்சு என்று சொல்லாதபடிக்கு அதை முந்நூறாக குறைச்சிட்டாரு. அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, கர்த்தருக்கு உங்கள் பலத்தினால் எதையும் செய்ய விருப்பம் இல்லை, கர்த்தருடைய பலத்தினால் எல்லாவற்றையும் செய்ய விரும்புகிறார். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், என்னால் முடியாத ஆண்டவரே, எனக்கு பலன் இல்லை சொல்லி பாருங்கள், ஆண்டவருடைய பலன் பூர்ணமாக விளங்கும். ரெண்டு நாளாகமம் இருபதில் யோசபாத்து ஜெபிக்கிறான், இந்த ஏராளமான ஜனங்களை எதிர்க்கிறதுக்கு எனக்கு பலன் இல்லை, அவ்வளோதான். அவனுடைய ஜபம் பலன் இல்லை, ஆண்டவருடைய பலன் பூர்ணமாய் விளங்கியது. கடைசியில் என்ன நடந்தது? ரெண்டு நாளாகமம் இருபது இருபத்தேழுல சத்துருக்களின் பேரில் களி கூறும்படி கர்த்தர் செய்தார். சத்துருவை மேற்கொள்றதுக்கு பலன் இல்லை என்று சொன்ன அந்த மனிதன் சத்துருவை மேற்கொண்டு அந்த சத்துருவின் நிமித்தமாய் களி கூறும்படிக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை கர்த்தர் கொடுக்கிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினால இன்றைக்கு ஆகப்போகிறது. இன்னைக்கு ஆண்டவர் பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே உங்கள் பலன் எனக்கு வேணும் ஆண்டவரே, உங்கள் கிருபை வேணும் ஆண்டவரே, உங்கள் வல்லமை வேணும் ஆண்டவரே, என்னால் இதை செய்ய என்னால் முடியாது.
எனக்கு பலன் இல்லை ஆண்டவரே, எனக்கு பலன் இல்லை. ஒரு நாள் ஒரு சகோதரி கண்ணீர் மல்க என்று ஜெபிக்க வந்தாங்க. சொன்னாங்க, இதுக்கு மேலே சோதனை தாங்குறதுக்கு எனக்கு பலன் இல்லை பிரதர், இதுக்கு மேலே பாடுகளை தாங்குறதுக்கு எனக்கு பலன் இல்லை. ஒரு பக்கம் கணவர், இன்னொரு பக்கம் என் மூத்த மகன், இன்னொரு பக்கம் இளைய மகா, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க, தாங்குறதுக்கு பலன் இல்லை. கடைசி அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, செத்துடலாம் போல இருக்குது. அப்போ தான் நான் சொன்னேன், ஆண்டவரே உங்கள் பலன் எனக்கு தாங்க ஆண்டவரே. ஜெபிச்சாங்க அந்த சகோதரி, கண்ணீரோட உண்மையாக வாரத்தோடு ஜெபிச்சாங்க. ஜெபம் முடிஞ்சதுக்கப்புறமே அவங்களுடைய மனதில் ஒரு தைரியம் வந்துச்சு பாருங்க. அவங்க சொன்னாங்க, பிரதர் என்னால் ஜெயிக்க பலன் இல்லை, ஆனால் கர்த்தர் ஜெயிக்க வைப்பார், ஆண்டவருடைய பலத்தினால் ஆக்கும். பவுல் அதான் சொல்லுவார், பிலிப்பியர் நாலாவது அதிகாரம் பதிமூணு வசனம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத பலனை கர்த்தரே உங்களுக்கு கொடுப்பான். கர்த்தரே பலனாக இருப்பான். ஆதியாகமம் பதினைந்தாவது அதிகாரம் முதல் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. ஆபிரகாமுக்கு கர்த்தர் மகா பெரிய பலன், சோதனையை ஜெயிக்கிறதுக்கு மகா பெரிய பலன், கர்த்தருடைய நன்மையை பெறுவதற்கு மகா பெரிய பலன், கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு மகா பெரிய பலன். இன்றைக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு மகா பெரிய பலனை கர்த்தர் கொடுக்க போகிறார். கர்த்தரே மகா பெரிய பலன் தான், கர்த்தருடைய ஆவியே பலன் தான். அப்போஸ்தலர் ஒன்று எட்டு பரிசுத்த ஆவி வரும் பொழுது நீங்கள் ஃபஸ்ட்டு அடையிற காரியம் பலன். சாத்தானை ஜெயிக்கக்கூடிய பலன், உலகத்தை ஜெயிக்கக்கூடிய பலன், சோதனையை ஜெயிக்கக்கூடிய பலன், சுச்சுவேஷனை ஜெயிக்கக்கூடிய பலன், உபத்திரவத்தை ஜெயிக்கக்கூடிய பலன். கர்த்தரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே உங்கள் பலன் என்னில் பூரணமாய் விளங்கட்டும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, உம்முடைய பலத்தினால் உம்முடைய பிள்ளைகளை இடை கட்டி கொள்ளுவீராக. நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி அப்பா. இவர்கள் சொல்லணும், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். ஆண்டவர் பலத்துக்கு மேல் பலனை கொடுப்பார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.